அந்த துயரை நீக்கக்கூடிய மாதத்தில் முதல்ல நம்மளுக்கு வர்றதே இந்த பிப்ரவரி மாதம் தான் சாமி அந்த அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை முதலதுமே நீங்கள் வாங்கிட்டீங்க ரொம்ப பிரச்சனை தான் நான் இல்லைனே சொல்ல ஆனால் இந்த மாதம் அதுலேருந்து சின்ன ஒரு ரிலீஃபில் நம்மளுக்கு கிடைக்குது சின்ன சின்ன தொந்தரவு தான் நாம் விலகக்கூடிய காலம் தான் குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார் இன்னும் கொஞ்சம் நாளில் பூர்வ புண்ணியம் பாக்கிஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு அதனால் அவரால் நாம் நன்மை பெறப்போகிறோம் கடகராசி இனிமேல் நிம்மதி பெருமூச்சு என்று தான் சொல்லலாம் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய பாக்கியங்கள் நம்ம வாழ்வில் நடக்க போது அந்த கடகராசிகளுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ஒரு பெரிய எலிஜிபிளுங்க போங்க உங்களுடைய மனசில் இருந்த வந்த பாரமே இறங்கி போச்சு சொல்கிறேன் பார்த்தீங்களா அந்த பாரமே குறைய போகுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது பிப்ரவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட நீர்களே ஐயா மிகவும் துன்பப்பட்டு நான் இல்லைனே சொல்லலை ஒவ்வொரு நாளும் நாம் கடந்து வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் நான் சொல்லுங்களா ஐயா ஒவ்வொரு யுகமாக இருக்குது சா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு யுகமாக இருக்குது இந்த கடகராசிக்காருக்கு மொத்த பேருக்குமே நான் இல்லைனே சொல்ல அந்த துயரை நீக்கக்கூடிய மாதத்தில் முதல்ல நம்மளுக்கு வர்றதே இந்த பிப்ரவரி மாதம் தான் சாமி அந்த அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை முததுமே நீங்கள் வாங்கிட்டீங்க ரொம்ப பிரச்சனை தான் நான் இல்லைனே சொல்ல ஆனால் இந்த மாதம் அதிலிருந்து சின்ன ஒரு ரிலீஃபில் நம்மளுக்கு கிடைக்குது வெற்றி என்று சொல்ல எல்லாத்தையும் பொடி பொடியாகக்கூடிய கூடிய மாதமாக இந்த மாதம் வருது சாமி நீங்கள் ஏன் பயப்படுறீங்க போதுங்க உங்கள் மைண்ட் அளவில் இருந்து வந்த புத்துணர்ச்சிலாம் இல்லாமல் போயிடுச்சு பாருங்கள் எது தொட்டாலும் தொடங்கவில்லை ஐயா அப்படின்றப்பங்க உங்களுக்கு சந்திர பகவானி மூன்றாம் இடத்துல இருக்கார் நம்ம நல்ல ஃபேவரான இடத்துல தான் இருக்கார் அந்த தொந்துரவு விலகக்கூடிய பாக்கியம் இனிமேல் கிடைக்கின்றது ஐயா முதல்ல நாம் புத்துணர்ச்சி பெறுகின்றோம் ஏன்னா அஞ்சாம் அதிபதி மெயினான மேட்ரு நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் இது வரைக்கும் கிடைக்கலைன்னா லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் போகின்றது புரியுதுங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும் நாம் மனு மனிதனுக்கு தேவையானது என்னவோ அதை கொடுக்க ரெடியாகிட்டான் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க போது சாமி அப்படியே நேரடி பார்வையில் ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகின்றார் செவ்வாயும் சுக்கரனும் சேர்ந்து பார்வை பதிக்கின்றார் மேலே ஐந்தாம் அதிபதி உச்சம் பெற்றாலே போது சாமி நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக உண்டு அதனுடைய உச்ச பார்வை நேரடியாக நம்மள்தான் விழுது கடகராசி இனிமேல் ஒளிரக்கூடிய காலத்துக்கு இதுவே முதல் படி என்று தான் சொல்லலாம் முதல் படி நம்மளுக்கு தாங்க நம்மளுக்கு ரிலீஃபல் என்று சொன்னாங்க பாருங்கள் இந்த விஷயம் கடகராசிக்காரங்க அஷ்டமத்து சனியின் தாக்கம் குறையிறதுக்கு முதல் படி என்றால் இந்த பிப்ரவரி மாதத்தை நாம் எடுத்துக்கலாம் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று நேரடியாக மாத கிரகங்கள் அந்த பலாபலன் ஆண்டு பலாபலனை விட அதிகப்படியாக கொடுக்கும் சாமி தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஒரு மனுஷன் ஆண்டு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலனை விட அதிகப்படியாக கொடுக்குறதும் இந்த மாத கிரகங்கள் அதிகமாக கொடுக்கும் ரொம்ப வன்மை வருமானம் இது வரைக்கும் இல்லாமல் இருந்திருந்தா அந்த வருமானம் தரக்கூடிய மாதமாக ஏன்னா இந்த பதிமூணு தேதிக்கு அப்புறம் என்ன பண்ணார் சூரிய பகவான் அந்த இடத்துலேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறார் இடம் பெயர்ந்து எட்டாம் இடத்துக்கு இடம்பெயர்ந்த பகவானுடைய பார்வை நேரடியாக சூரிய பகவான் அவருடைய சொந்த வீட்டையே பார்க்குறார் ஐயா இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் உடைய போகின்றது கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு நம்மளை தேடி வருதுரா இதை தான் சொல்லலாம் முதல்ல இதுவரைக்கும் நம்மள சகோதரன் இளைய சகோதரன் சகோதரி கிட்ட கருத்து வேறுபாடு எதனா இருந்திருந்தால் கடகராசிக்கார் யாராக இருப்பினும் அதுக்கு அது ஒரு பெரிய முன்னேற்றம் தருதுரானா இந்த மாதம் தரங்க ஐயா கதவு தட்டாத கதவுகள் இனிமேல் திறக்கக்கூடிய காலம் இது எவ்வளோ தட்டிட்டோம் ஐயா யார் கேட்டாலும் உதவி செய்யலை வேலை பலு அதிகமாக இருக்குது நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலன்னா இந்த முறை இந்த மாதம் நம்மளுக்கு ரிலீஃபல் கொடுக்கக்கூடிய மாதமாக அமையப்போகின்றது பிரச்சனைலேருந்து நம்ம வெளியே வர முதல்ல ஒரு பிஸ்னஸ் மைண்டு எப்படி உருவாகுதுறானா கடகராசி கேளுங்க அவங்க அந்த மைனூட்டாக உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்கும் உடம்பு மட்டும்தான் இருக்கும் உள்ளம் மட்டும் அனைத்தும் எல்லாம் ரோட்டில் என்னென்ன ரோடில் என்னெங்க போகணும் யார் யார் என்னென்ன செஞ்சுட்ருக்காங்க அந்த எண்ணம் ஓட்டம் எப்பவுமே ஓடிட்டுருக்குமா அடுத்த வேலை என்ன அடுத்த வேலை என்ன அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் ஆனால் இவங்களை தவிர வேறு யாருமே கிடையாது சந்திரன் அல்லவா இவருடைய ராசிநாதன் எங்கெங்கே இடம் பெயருகிறார் அதுக்கு மாதிரி மைண்டு வேலை செஞ்சிட்ருக்கும் மனோகாரகன் இல்லவா இவருடைய ராசிநாதன் எல்லாருக்கும் தாக்கத்தை கொடுக்குற யாரான அந்த கடகராசியாக தான் அந்த சந்திர பகவானுடைய தன்மையே வந்து எல்லாத்தையும் மாற்றும் அவர் எங்கே அமர்ந்திருக்காரோ அதுவே ராசி ஆகிபதில்வா நட்சத்திரம் ஆவதில்லைவா அதாவது நம்மளுக்கு அஷ்டமத்து சனி மட்டும்தாங்க நம்மளுக்கு தாக்கம் மற்றபடி எல்லா இடத்துலையும் கிரகங்கள் குரு பகவான் கூட பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு சின்ன சின்ன தொந்தரவு தான் நாம் விலகக்கூடிய காலம் தான் குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு இன்னும் கொஞ்ச நாளில் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்துக்கு வரப்போறாரு அதனால் அவரால் நாம் நன்மை பெறப்போகிறோம் கடகராசி இனிமேல் நிம்மதி பெருமூச்சு என்று தான் சொல்லலாம் ஒரே வார்த்தை சொல்ல இனிமேல் ஒவ்வொரு மாலும் ஒவ்வொரு கிழமையும் நம்மளுக்கு நல்ல முன்னேற்றம் தரப்போகின்றது ஏழாம் இடம் இது வரைக்கும் வெற்றியே கிடைக்கல சாமி நாயகம் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணல வேலைக்கு போகல இப்படியே இருக்க சாமி ரொம்ப கடுமையான தாக்கத்தை எங்கே சென்றாலும் அரசு உத்தியோகத்துக்கு ஆசைப்பட்றேன் கிடைக்கல போலீஸ் உத்தியோகத்துக்கு ஆசைப்பட்றேன் கிடைக்கல கடகராசிக்காரங்க பாருங்கள் காவல் நிலையத்துக்கு ஏதுனா எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாமல் இருந்த அந்த கடகராசிக்கார் யாராக இருப்பினும் இந்த முறை எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வின் பண்ண போகிறீங்க மருத்துவம் சம்பந்தப்பட்ட வேலையாக இருக்கட்டும் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும் அரசியல் சம்பந்தப்பட்ட ஒர்க் செய்கிறவங்களுக்கு இந்த முறை ஒரு பெரிய ஆஃபர் உண்டுங்க ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு யாராக இருப்பினும் எல்லாருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் இது வரைக்கும் தடை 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 கடன் பிரச்சனை நோய் நொடி பிரச்சனையில் இருந்து வாட்டி வதித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிகார் அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக அமைய போகின்றது ஐயா ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிரகங்கள் நல்ல இடத்துல அமர்ந்திருந்து உங்களுக்கு பரிபாலனம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா பிரச்சனையிலேருந்து நாம் சனி பகவான் மட்டும்தான் நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு மற்றபடி எல்லா கிரகங்களும் முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துக்கு மாடிட்டுருக்காங்க அதனால் இனிமேல் மே அந்த பெரிய கிரகம் கொடுன்னு சொல்ல சனி பகவான் நாம் இல்லைன்னு சொல்லலை ஏன்னால் அவரது ஸ்லோவாக தான் இருக்கும் ஆனால் தாக்கம் என்பது கடுமையாக இருக்கும் கம்மியான பட்ஜெட்டு தான் ஆனால் பெரிய படமாக கொடுத்துருவார் அந்த மாதிரி கண்டிஷன் அதனால் அந்த தாக்கத்திலிருந்து நாம் விடுதலை அடைய போகிறோம் இந்த மாதம் நம்மளே எடுத்துக்கலாம் சாமி ஒரு மூன்று நான்கு மாதங்கள் கழித்ததை விட இந்த மாத தொடக்கமே நம்மளுக்கு பிப்ரவரி மாதமே ஓரளவுக்கு பெரிய முன்னேற்றத்தை தரும் தன்னம்பிக்கை பெறக்கூடிய மாதமாக அமையப்போகின்றது திருமணம் இதுவரைக்கும் ஆவாதவங்களுக்கு எல்லாருக்கும் திருமண வாய்ப்பு அதாவது கடகராசிக்காரங்க திருமண வாய்ப்பை இருக்கிறவங்க அனைவருக்கும் இந்த முறை தோஷங்கள் நிவர்த்தி அடைந்து முருகப்பெருமானை வணங்கி தைப்பூச திருநாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த தைப்பூச திருநாளை குழந்தை பேர் பெறத்துக்கு பாக்கியத்தை கிடைக்கும் இந்த முறை கடகராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் த திருமண தடையறக்கிறவங்களுக்கு திருமண குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரும் அந்த தைப்பூசத்தை பயன்படுத்தி கொண்டு வாருங்கள் ஏன்னா கடகத்தில் அமர்ந்திருக்குது பூச நட்சத்திரம் இந்த முருகப்பெருமானுடைய நட்சத்திரம் நேரடியாக செவ்வாய் பகவான் அங்கே உச்சம் பெற்று பார்க்கும்பொழுது இன்னும் அதிகப்படியான வீரியத்தன்மை நம்மளுக்கு கிடைக்கும் பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய பாக்கியங்கள் நம்ம வாழ்வில் நடக்க போது இந்த கடகராசிகளுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ஒரு பெரிய எலிஜிபிளுங்க போங்க உங்களுடைய மனசில் இருந்த வந்த பாரமே இறக்கி போச்சு சொல்கிறோம் பார்த்தீங்களா அந்த பாரமே குறைய போகுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஐயா வேலை வாய்ப்பு வேலை இழந்தவர்களாக இருக்கட்டும் இனிமேல் வேலை இழப்புலேருந்து நாம் மீட்டெடுக்கலாம் ஐயா இந்த விஷயம் நம்ம வேலை வாய்ப்புலேருந்து இந்த பிரச்சனையில் இருந்தவங்க வேலை இழந்தவங்க கூட இனிமேல் தடை தடை என்று சொன்னாலும் பரவாயில்லை வேலையில் எந்த காரணம் கூட விட்டுடாதீங்க சாமி செய்கிற வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு ஆரம்பிக்காதீங்க மனதளவில் இருக்கு வந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டடி ஆகட்டும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இடம் பெயரட்டும் குரு பகவான் அந்த எட்டில் பத்துலேருந்து அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகட்டும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது தான் நம்ம பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வருவோம் தொந்தரவுகள் விலகக்கூடிய காலமாக போகின்றது பெரிய முன்னேற்றம் தரப்போகிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்ருக்கங்க ஐயா எல்லாம் வெளியே வந்துரும் சாமி கடகராசி தொண்ணூத்தொம்பது பாகம் இந்த மாதம் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பீங்க ஐயா என்னங்க எப்படியோ வந்ததுங்க இந்த மாதம் எப்படியே சமாளிச்சிட்டேங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா பெரிய கடன் பிரச்சனை நாளெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகம் அல்லவா அந்த யுகம் எல்லாம் மாறி இனிமேல் தொந்தரவு விலக போகின்றது பிரச்சனை கிடையாதுங்க நீங்கள் தைரியமாக இருங்க பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வந்ததுக்கு இதுவே முதல் உதாரணம் என்று கூட எடுத்துக்கலாம் அஷ்டமத்து சனி இந்த எது தொட்டாலும் தொடங்கலை என்னங்க அப்படியே போனாலும் ஒரே இழுப்பறி எங்கே சென்றாலும் பிரச்சனை எங்கே சென்றாலும் நம்மளுக்கு முன்னே நிற்குது வேலை இந்த மாதிரி கடன் பிரச்சனை தொழில் பிரச்சனை இவையெல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் திகழப் போகிறது ஐயா தன்னம்பிக்கையோடு சொல்கிற சாமி என்னால் இனிமேல் கடகராசி மேன்மை அடைய தான் போகிறாங்களே கேட்டு பின்தங்கி போக இல்லை பிரச்சனையிலேருந்து தான் வர போகிறாங்களே பிரச்சனை தேடிக்கின்னு போக போகிறது இல்லை தைரியமாக இருங்க உங்கள் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும் இறை வழிபாடோடு போங்க ஸ்ரீ ராமபிரான் என்று சொல்லக்கூடிய ஆதிசேஷனை வழிபட வழிபடவும் அப்படி இருக்கிறாங்க ஆதிசேஷன் மேலே படிச்சுங்க ஸ்ரீ ராமானுஜர் அவர் தான் அவரை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான அதாவது அரங்கநாதர் பெருமான் என்று சொல்கிற பாரு அந்த அரங்கநாத பெருமானை வழிபட வழிபட ஏன்னா சூரியன் நாராயணன் அல்லவா நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி அந்த அதுக்கு நேரடியாக சனி பகவானுடைய பார்வை பதிதல்லவா அந்த நாராயணனை வழங்கிடவும் உங்கள் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளவும் உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான நல்ல காரியங்கள் நடக்கும் என்பதை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்